வள்ளி பிறந்து வளர்ந்து முருகனை நோக்கி தவம் செய்து திருமணம் செய்த இடம்தான் இந்த வள்ளிமலை. விநாயக பெருமான் வள்ளியை ஏமாற்ற தன் தம்பியுடன் யானையாக வந்த ஒரு தடம்தான் இந்த யானைப்பாறை. இந்த வள்ளிமலையில சிவலிங்கமும் ஒன்றும் செஞ்சு அதற்கும் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சுப்பனை திருமணம் செய்ய அப்பனுக்கு பூஜை செய்த வள்ளி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த புராண ஸ்தலத்தை வெளிக்கொண்டு வந்து தெரியப்படுத்திய ஒரு பேராற்றல் திருப்புகழ் சாமியையே சாரும். இவருக்கு சச்சிதானந்த சுவாமிகள் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜீவசமாதி அடைஞ்சதா சொல்லப்படுது. ரொம்பவும் அழகான மனதுக்கு இதமான ஒரு சூழல் தான் இந்த வள்ளிமலையில இன்றளவும் இருக்கு.